Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு பரங்கிக்காய் பிடிக்காதா? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இது பரங்கிக்காயில் பண்ணதுன்னு சொன்னால் அவங்க நம்பவே மாட்டாங்க. அதே சேம் டைம் அந்த அளவுக்கு விருப்பப்பட்டு சூப்பராக சாப்பிடுவாங்க ஈவினிங் டைம் ஸ்நாக்குக்கு. வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸில் வந்து பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதோட தோலெல்லாம் வந்து நம்ம நல்லா எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பரங்கிக்காய்க்கு நடுவில் இருக்கிற அந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம துருவ போகிறோம். துருவுறதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி கிரேட்டர் எடுத்து வச்சுருக்கேன். கிரேட்டர்லேயே வந்து நல்லா இந்த மாதிரி பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் தான் வந்து நம்ம பரங்கிக்காய் வந்து சீவ போகிறோம். நல்லா அந்த மாதிரி அழுத்தி சீவிக்கோங்க. நீங்கள் லைட்டாக சீவினாலே அழகாக வந்துடும். இந்த மாதிரி நல்ல பெரிய கிரேட்டர்லேயே நீங்கள் வந்து சீவினா தான் இந்த ரெசிபிக்கு சரியாக வரும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே சீவி எடுத்துக்கலாம். பரங்கிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள். ஆனால் குட்டீஸ் நிறைய பேர்த்துக்கு அது வந்து பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம துருவுனா இந்த மாதிரி வரும். எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எல்லா பரங்கிக்காயுமே இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்த பரங்கிக்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி துருவி ரெடியாக நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் வந்து நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம துருவி வச்சுருந்த எல்லா பரங்கிக்காயையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அதே சைஸ் கப்லேயே வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து பெருங்காயம் சேர்க்குறது டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சியை வந்து நான் சீவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகாயும் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டையுமே சேர்த்தாச்சு. இப்போ கலக்க வேண்டியதான். நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி விட வேண்டாம். அந்த பரங்கிக்காயில் உள்ள நீர்த்தன்மையே போதுமானது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கலக்க கலக்க அதுலேருந்து நல்லா வந்து நீர் அப்படியே பிரிஞ்சு வரும். சூப்பராக எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடும். பரங்கிக்காயில் வந்து அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இதில் உள்ள சத்து எல்லாமே குழந்தைங்களுக்கு சேரும். ரொம்ப ரொம்ப ஆசையாக பிடிச்சும் சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா நீர் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சரியான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு வந்து சப்போஸ் ரொம்ப நீர்த்து போன மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கடலை மாவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சீவும் போது நீர்த்தன்மையே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பரங்கிக்காவை கூட சீவி போட்டுக்கலாம். எல்லாமே உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாத்தையும் எனக்கு வந்து எல்லாமே சரியாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து சுட்ட எண்ணெயை விட்டுக்கிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக தான். அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுற வேண்டிதான். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயை வந்து கடாயில் வச்சாச்சு. அது வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுக்கலாம். கையில் வந்து எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டாலே அழகாக வந்துடும். இப்போ இது எல்லாமே சேர்ந்துட்டு நல்லா வந்து ரெடியாகணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் உள்ளே எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகும். இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்தது எல்லாத்தையும் போட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. அவ்வளோ கலர்ஃபுல்லாக மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட பரங்கிக்காய் பக்கோடா வந்து ரெடி. பார்த்தாலே அவ்வளோ டெம்டிங்காக சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வெளியே எடுத்து வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா போகிறதுக்காக இந்த மாதிரி ஃபில்டரில் ட்ரைன் பண்ண விட்ருங்க. நான் வந்து இன்னொரு செட்டும் போட்டிருக்கேன். அதுவும் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் மீதி எல்லா பரங்கிக்காவையும் இதே மாதிரி நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் பரங்கிக்காய் பக்கோடா வந்து ரெடி ஆகிடுது. இது வந்து நீங்கள் வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.